வணக்கங்க. ஃபெமி 9 சானிட்டரி நாப்கின் பயன்படுத்திட்டு இருக்கிற நீங்கள் ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை ஒரு வீடியோ எடுத்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சானிட்டரி நாப்கின் உங்களுக்கு உங்களோட உணர்வுகளுக்கு நல்ல விஷயமா இருந்த பகிர்ந்ததை அதை நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்து உங்களை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இன்வைட் பண்ணுறோம். Lady super star Nayanthara madam மதுரையில் வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி மிகப்பெரிய விழா ஃபெமினைனுக்காக எடுக்க இருக்கிறாங்க. அந்த விழாவில் மலேசியாவிலிருந்து நீங்கள் வரப்போகிறீங்க. கிரீட் டு நயன்தாரா, நயன்தாரா மேடத்தை நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க மலேசியாவிலேருந்து வந்து. அது எங்கே நடக்குது? மதுரையில் நடக்குது. அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு லேடி சூப்பர் ஸ்டாரையும் பார்த்துட்டு நீங்கள் இந்தியாவுக்கு இன்னும் ஏதாவது கோயிலுக்கு போகிறதுனாலும் வந்துட்டு போகலாம் இலவசமாக. அதை வம்சம் டீம், வம்சம்ல சத்யா அப்படிங்கிறவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் மலேசியாவில் கிளம்புறதுல இருந்து உங்களை இங்கே வர வச்சு உங்களை எல்லா சௌகரியமாக பார்த்துக்கிட்டு உங்களை திருப்ப உங்கள் வீட்டில் விட்டுருவாங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் இது எதுக்கு வரணும், நயன்தாரா கம்பெனி, நயன்தாராவை நான் ஏன் பார்க்க வரணும் அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு ப்ராடக்ட்டு பல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்குங்க. ஹெல்த்தை கொடுக்குது, வெல்த்தை கொடுக்குது, ஸ்பிரிச்சுவல் கொடுக்குது, நிறைய கொடுக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த 5 விதமான technology, anion, infrared, magnetic, nano, chitin, இது பஞ்சபூத தத்துவம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதை பேலன்சிங்காக நீங்கள் உள்ளே எடுக்கும் பொழுது ஒரு 25 வகையான பிரச்சனைகள், அந்த overflow, irregular, vomiting sense, itching, irritation, மார்பகத்தில் வந்து ஒரு கட்டி ஃபார்ம் ஆகிறது, நீர் கட்டி, பிசிஓடி, வெள்ளைப்படுதல், இப்படி பல பிரச்சனை வந்து சால்வ் ஆகுதுங்க. ஆரோக்கியம் கிடைச்சிருதா யூஸ் பண்ணுறதுனால? இதை 4 பேருக்கு சொன்னீங்கன்னா இன்கம் கிடைச்சிருது. இது இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக மேடமோட ப்ரோக்ராமுக்கும் நீங்கள் வரப்போறீங்க. இப்போ நீங்கள் செய்யறது என்ன தெரியுமா? உங்களுக்கு யூஸ் பண்ணவங்க ஒரு நல்ல வீடியோ நீங்கள் கொடுங்க. வம்சம் சத்யாவோட நம்பர் நான் அங்கே தொடர்புல போடுறோம். மேலும் விவரங்களுக்கு சத்யா அவங்கள கேளுங்க. உங்களுக்கு தொழில் வாய்ப்பும் இருக்கிறது, இலவச இந்தியா பயணமும் இருக்கிறது. All the best.